ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த திருநீற்று பச்சிலையினுடைய பயன்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து ரொம்பவே வாசனையோடு இருக்குங்க. இந்த காய்ந்த பூவை வந்து நம்ம வந்து உருவி எடுத்து பார்க்கலாங்க. இதில் வரக்கூடிய இந்த விதைகள் தாங்க வந்து சப்ஜா விதைகள்னு சொல்கிறோம். இந்த கருப்பாக இருக்கக்கூடிய இந்த சப்ஜா விதைகளை வந்துட்டு நம்ம வெயிட் லாஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. அதே சமயம் லெமன் ஜூஸ் போட்டுட்டு அந்த லெமன் ஜூஸில் வந்து இந்த விதைகளை வந்து நம்ம ஆட் பண்ணுறோங்க. இப்போ அந்த காய்ந்த பூக்களை வந்து எடுத்துட்டு கைகளில் வந்து தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் கருப்பாக இருக்கக்கூடிய சப்ஜா விதைகள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. சப்ஜா விதைகளை வந்து நம்ம இனிமேல் வந்து காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி திருநீற்று பச்சிலை செடி வந்து நீங்கள் வீட்டிலேயே வளர்த்தீங்கன்னா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலங்களில் இந்த சப்ஜா விதைகள் பார்த்திங்கன்னா ஜூஸில் வந்து அதிகமாக ஆட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சப்ஜா விதைகள் பார்த்திங்கன்னா வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. கிராமப்புறங்களில் இந்த செடி வந்து எளிமையாக கிடைக்கக்கூடியதுங்க. அதே நகர்ப்புறங்களில் நர்சரியில் வந்து கிடைக்குங்க. இந்த சப்ஜா சீட்ஸ் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸில் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 5 to 10 minutes ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெல்லி டைப்பில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருநீற்று பச்சிலையினுடைய இலை வந்து முகப்பருக்களை நீக்கிறதுக்கு ரொம்பவே உதவுதுங்க. இந்த தலையை வந்துட்டு நம்ம கெட்டியாக அரைச்சி ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முகப்பருவும் வந்து மறைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.